வணக்கம் மேடம். நாங்கள் வந்து ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் வட்டத்துலேருந்து பேசுகிறேன்.
ஆ வணக்கம்.
என் பேர் ஷகிலா.
ஆ.
என் பேர் ஷகிலா.
ஆ சொல்லுங்க.
நாங்கள் வந்து ஊர்காவல் படையில் ஒர்க் பண்ணுறோம் மேடம். நாங்கள் ஹோம் கார்ட்ஸு.
ஆ சொல்லுங்க.
இது வந்து வேலண்டியர் சர்வீஸ்ன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆ.
மந்த்லி வந்து ஃபைவ் டேஸ் டியூட்டி கொடுக்குறாங்க. அது வந்து ஒரு நாளைக்கு ஐநூற்றி அறுபது ரூபான்னு சொல்லி கவர்மெண்ட்டில் கிளைம் பண்ணுறாங்க மேடம்.
ம். ம்.
அதை என்ன செய்கிறாங்கன்னா, இப்போ ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்டில் வந்து போலீஸ் ஸ்ட்ரென்த்து பத்தலைன்னு சொல்லிட்டு எங்களுக்கு அந்த அஞ்சு நாள் டியூட்டியை வந்து பத்து நாள் டியூட்டியாக மாற்றி ஒரு நாளைக்கு இரநூத்தி எண்பது ரூபா அப்படின்ற இதில் வந்து அந்த பேஸில் வந்து எங்களுக்கு கொடுக்குறாங்க.
ம். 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 ம்.
அதுவுமே வந்து மந்த்லி வர்றது கிடையாதுங்க. த்ரீ மந்த் ஒன்ஸு அந்த மாதிரி தான் வருது.
ம்.
இதில் எங்களுக்கு வந்து ஃபுட் அலவன்ஸு இல்லை வாஷிங் அலவன்ஸோ இல்லை ட்ராவலிங் அலவன்ஸோ இல்லை பெட்ரோல் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நாங்கள் ஓனாக தான் நாங்கள் வந்து எங்களோட வெஹிக்கிள் வச்சு போகிறோம்.
ம். ரொம்ப கஷ்டம். ம்.
அதுக்கப்புறம் இது வந்து வெளியே வந்து இப்போ ஊர்காவல் படைன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஊர்காவல் படை இது இந்த உள்ளூரில் மட்டும் எங்களை வந்து வேலை வாங்குறது கிடையாது.
ம். ம்.
அதர் டிஸ்ட்ரிக்கு திருவண்ணாமலை அந்த மாதிரி வந்து அதர் டிஸ்ட்ரிக்கும் எங்களை கூப்பிடுறாங்க.
ம்.
அதர் டிஸ்ட்ரிக் கூப்பிடும்போது மட்டும்தான் எங்களுக்கு அந்த பஸ் வந்து வெஹிக்கிள் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறாங்க.
ம்.
அங்கே போயிட்டு நாங்கள் வந்து மூணு நாள் நாலு நாள் எங்களை வந்து தங்கி ஒர்க் பண்ண சொல்கிறாங்க.
ம்.
அதுக்கும் எங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு ஐநூற்றி அறுபது ரூபாய் தான் கிளைம் பண்ணுறாங்க. எட்டு மணி நேரத்துக்கு ஐநூற்றி அறுபது ரூபான்னு கவர்மெண்ட் ஜிஓ இருக்கும்போது இவங்க வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எங்களை வந்து ஒர்க் பண்ண வச்சு எங்களுக்கு வந்து அந்த ஐநூற்றி அறுபது ரூபாய் தான் கிளைம் பண்ணுறாங்க.
ம். ம். ம்.
இது வந்து எங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. பட் நாங்கள் இதை வந்து இந்த யூனிஃபார்மை வந்து நாங்கள் நேசித்து தான் வந்தோம். அதாவது பப்ளிக் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பப்ளிக் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வேலண்டியர் சர்வீஸு இது எங்கள் எங்களுடைய வாழ்க்கைக்கும் எங்களுடைய லைஃபுக்கும் இது வந்து ஒரு பாதுகாப்பாக இருக்குது அப்படின்ற இதில் ஒரு எண்ணத்தில் தான் நாங்கள் வந்து இந்த வேலைக்கு வந்தோம்.
நல்லது, நல்லது அது. ஆமா. ம். ம். ம்.
நாங்கள் வந்து பணத்துக்காக வரல.
ம்.
அதர்வைஸ் நாங்கள் வந்து வேறு ஜாப் வந்து நாங்கள் செய்கிறோம். நான் எல்ஐசி ஏஜெண்ட்டாக இருக்கேன்.
ம்.
மெயின் இன்கம் வந்து எங்களுக்கு அதுதான்.
ம்.
நாங்கள் பப்ளிக் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்றதுனால தான் வந்தோம்.
ம். ம்.
ஆனால் இப்போ இது என்னன்னா இந்த டியூட்டியை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு ஆனால் வந்து அந்த சேலரி இன்க்ரீஸ் பண்ணாமல் அப்படியே கொடுக்கல.
அதுக்குண்டான சேலரி குடுக்கல. ம்.
கொடுக்காம இருக்கிறதுனால அது எங்களுக்கு சிரமமாக இருக்குது.
ம்.
ஒன்று அவங்க வந்து தேர்ட்டி டேஸ் வந்து ஃபுல் டைமாக எங்களை வந்து பர்மனன்ட் பண்ணி ஒரு சேலரி மாதிரி கொடுத்தா கூட நாங்கள் வேறு வேலை பார்க்காம இந்த வேலைக்கே ஃபுல் டைமாக நாங்கள் வந்துடுவோம்.
ம்.
ஆனால் அந்த மாதிரி எங்களுக்கு வேலை கொடுக்க மாட்டேன்றாங்க.
ம். ம்.
வேலையும் கொடுக்க மாட்டேன்றாங்க. இந்த பத்து நாள் டியூட்டி வரலன்னா ஓவர்ன்ற பேரில் ஓவரால்னு சொல்லி கொடுத்து மெமோ கொடுக்குறாங்க.
ம். அடடா!
அதுக்கு வரலன்னு சொல்லி இவங்களை வந்து பணி நீக்கம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அதனால எங்களுக்கு இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதை வந்து பணத்துக்காக நாங்கள் வரல.
ம்.
இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கனாக்கா, நீங்கள் உங்களால் முடிஞ்சால் செய்யுங்க, இல்லைன்னா வந்து வேலையை விட்டு போங்க, உங்களுக்கு இப்படி தான் மெமோ கொடுப்போம் ஓவரால் கொடுப்போம் அப்படின்றாங்க.
ம். அடடா! ஆ, ஆ.
நாங்கள் வந்து வேலை வேணான்னு நாங்கள் சொல்லலை.
ம்.
முப்பது நாளும் எங்களுக்கு வேலை வேணும், அதுக்கான ஊதியமும் வேணும்னு கேட்குறோம்.
ம். ம்.
இப்போது நான் எங்களுக்கு முப்பது நாள் வேலை கொடுத்து,
நியாயமான நியாயமான கூ கூலி குடுங்கன்னு கேட்குறீங்க.
ஆமாம், எங்களுக்கு வந்து எங்கள் வாழ்வாதாரத்துக்கு ரெகுலராக ஒரு வேலை கொடுத்து அதை பர்மனன்ட் பண்ணி எங்களுக்கு வந்து மாதமானா ஒரு சம்பளம் மாதிரி கொடுத்தாக்கா அது எங்கள் ஃபேமிலிக்கு ரொம்ப உதவியாக இருக்கும்.
ம். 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 சரிங்க. நீங்க எங்கேருந்து வர்றீங்க?
இது நான் வந்து இங்கே அரக்கோணத்துல இருந்து மோசூர் மேடம். நான் மோசூர்லேருந்து வரேன்.
ஆ ஆ சரி.
நான்
ஆ, வண்டிக்கு எவ்வளோ போடுறீங்க நீங்கள் பெட்ரோல்?
ஒரு நாளைக்கு வந்து எப்படியும் பெட்ரோலுக்கு எனக்கு வந்து டிஸ்டன்ஸ் இப்போ டியூட்டி பொறுத்து, இப்போ தக்கோலம் வரேன்னு சொன்னாக்கா ஒரு நூறுரூபாய்க்கு பெட்ரோல் போடுவோம்.
ம்.
அதுலேயே வந்து இப்போ டியூட்டி முடிஞ்சிச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு முறை வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வர மாதிரி இருந்தால் அதுவே எங்களுக்கு இரநூறுபா.
ஏன் சாப்பாடு எல்லாம் அரேஞ்ச் பண்ண மாட்டேன்றாங்களா?
ஃபுட் அரேஞ்ச்மெண்ட் அதுதான் எதுவுமே கவர்மெண்ட்லேருந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறது இல்லை மேடம்.
ஓ.
ஆமாம், இங்கே நாங்கள் ஸ்டேஷனில் வந்துட்டு எங்கள் இன்ஸ்பெக்டர் சார்பில் அவங்க ஏதாவது பார்த்து பண்ணாதான் அது.
ம் ம்
இப்போது டியூட்டி வந்து ரெஸ்ட் இருக்குது அந்த டைம்லனாக்கா அவங்க நீங்கள் போய் சாப்பிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க.
ம் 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 ம்.
கண்டினியூஸாக டியூட்டி இருந்தால் மட்டும்தான் அவங்க ஃபுட் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுவாங்க.
ஓ.
அந்த மாதிரி தான் நாங்கள் இருக்கோம். அதனால எங்களுக்கு ஒரு முப்பது நாளும் வேலை கொடுத்து எங்களுக்கு ஒரு ஒரு சம்பளம் மாதிரி கொடுத்தாக்கா எங்களுக்கு இது ரொம்ப.
வாழ்வாதாரம் வேணும்னு கேட்குறீங்க.
ஆமாம் ஆமாம். ஏன் நாங்கள் வந்து நாற்பத்தி நாலு பேர் இருக்கிறோம் மேடம்.
சரி.
நாங்கள் அரக்கோணத்தில் வந்து நாற்பத்தி நாலு ஹோம் கார்ட்ஸ் இருக்கோம்.
ம் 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 ம்
நாங்கள் எங்களோட சர்வீஸ் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வருஷம் ஆகுது.
ம்
ஒவ்வொருத்தரும் இருபது வருஷம் பதினெட்டு வருஷம் அப்படி சர்வீஸ் பண்ணுறோம்.
ம்
ஆனால் அந்த பதினெட்டு வருஷமாகவும் ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து சேரும்போது முப்பத்தி அஞ்சு ரூபா இருந்தது.
ம்
அந்த முப்பத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து அதுக்கப்புறமா நூற்றி ஐம்பது ரூபாய் ஆச்சு.
ம் ம்
நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து ஐநூற்றி அறுபது ரூபாய் மாற்றிட்டு டியூட்டியை வந்து குறைச்சிட்டாங்க.
ம்.
இது மாதிரி தான் வந்து ஜிக்ஸாக்கா ஆல்டர்னேட்டிவ் தான் பண்ணுறாங்களே தவிர ஃபுல் டைம் ஒர்க்கு தரல.
ஓ. நிரந்தரமாக ம் நிரந்தரமாக எந்த ஒரு தீர்வும் இல்லை.
இல்லை, ஃபுல் டைம் ஒர்க்கு தரல எங்களுக்கு.
ம் ம்
அதனால எங்களுக்கு வந்து அந்த ஃபுல் டைமாக எங்களுக்கு வந்து ஒர்க்கு வேணும்னு சொல்லி கேட்குறோம் மேடம் நாங்கள்.
ம். சரி, கவர்மெண்ட்டில் கேட்குறீங்க, ஐயா கிட்ட கேட்குறீங்க.
அது ஆமாம் மேடம், ஆமாம் மேடம், ஆமாம்.
ஆ.
இது ஆல்ரெடி வந்து கேஸும் நாங்கள் ஃபைல் பண்ணியிருக்காங்க.
ம்
அது ஃபைல் பண்ணிவிட்டு அதுக்கும் வந்து ஜட்ஜ்மெண்ட் இன்னும் வரல. தள்ளி தள்ளி கேஸ் வந்து தள்ளி தள்ளி போயினே இருக்குதே தவிர அதுக்கு தீர்வு ஒன்றும் எதுவும் எங்களுக்கு கிடைச்ச மாதிரி தெரில.
ம் ம்
எல்லாமே வந்து கவர்மெண்ட் கூட எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒன்று சொல்கிறாங்க, ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஒன்று சொல்கிறாங்க. எல்லா கவர்மெண்ட்டுமே வந்து அப்படி தான் சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் யாரும் வந்து எங்களுக்கு எந்த உதவியும் பண்ணலை.
ம். செய்யலை.
ம் ம்
இன்னமும் நீங்கள் கஷ்டத்தில் தான் இருக்கிறீங்க.
ஆமாம் மேடம், கஷ்டத்தில் தான் இருக்கோம்.
ம். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தீர்வு கண்டிப்பாக கிடைக்குங்க.
ம் சரிங்க மேடம், thank you madam.
பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள். பரவாயில்லைங்களா? ஓகே, ஓகேங்க.
சரிங்க மேடம், thank you madam.
தாழ்மிகு முதலமைச்சர் அவர்களே, இதை கொஞ்சம் பார்வையை பாருங்கள். இவங்களும் ஒரு மனுஷங்க தான். இவங்களுக்கு இன்னும் வீடு இருக்குது, இவங்களுக்கு இன்னும் குடும்பம் இருக்குது. உங்ககிட்ட நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம் முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் பாருங்கள் ஐயா.